ஒவ்வொரு மனுஷருக்குமே வாழ்க்கையில நிறைய குறிக்கோள் இருக்கும். ஆனா அதுல எல்லாருக்கும் இருக்கக்கூடிய முதன்மையான குறிக்கோள் என்னன்னா, எப்படியாவது முன்னேறணும், வாழ்க்கையில முன்னேறி லைஃப்ல செட்டில் ஆகணும் அப்படின்றது தான். அப்படி வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறவங்க ஒரு பெரிய நீண்ட கால திட்டமிடலோட இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்க வேண்டிய தனி மனித நிதி குறிப்புகள் ஏராளமா இருக்கு. அதுல முக்கியமானதை மட்டும் தேர்ந்தெடுத்து இங்க சொல்றேன், வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சுவையான, சுவாரஸ்யமான, அரிதான விஷயங்களை தெரிஞ்சுக்க kalkionline யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. இணையத்தில் நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள ஒரு நல்ல இடம். வரவு எட்டனா செலவு பத்தனா, இந்த பாடலை நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இந்த பாடலை ஆழ்ந்து கவனிச்சோம்னா இந்த பாடலே ஒரு தனி மனித நிதி குறிப்பை தான் உணர்த்துது. வரவுக்கு மேல செலவு செய்யக்கூடாது அப்படின்றது தான் அந்த குறிப்பு. நம்முடைய முதல் பாயிண்ட்டும் அதுதான். வருமானத்தை விட குறைவா செலவழிங்க. ஏன்னா சேமித்த பணம்ன்றது சம்பாதிக்கும் பணத்திற்கு சமமானது. ரெண்டாவது பாயிண்ட்டு, சேமிப்பிற்கு பின்பே செலவு அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். நம்ம வருமானத்துல சேமிப்பிற்குன்னு ஒரு பணம் ஒதுக்கிய பிறகுதான் மிச்சம் இருக்கிற பணத்துல தான் செலவு செய்ய பழகிக்கணும். மூன்றாவது பாயிண்ட்டு, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சேமிக்க பார்க்கணும். மாசம் சம்பாதிக்கிற பணத்துல எழுபத்தைந்து சதவீதத்தை சேமிக்கிற நபர்கள் கூட இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு செலவே இல்லையா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அவங்க ப்ரையாரிட்டைஸ் பண்றது சேவிங்ஸ்க்காக. முதலில் சேமிச்சு பிறகு செலவு செய்யணும் அப்படின்றது தான் அவங்களோட எண்ணமா இருக்கும். அதனால தான் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சேமிக்க பார்க்கணும். சரி, சேமிக்க பழகுறோம். ஆனா இந்த சேமிப்பு மட்டுமே போதுமா? இதை தான் நாலாவது பாயிண்ட்ல தெரிஞ்சுக்க போறோம். சேமிப்பு மட்டுமே பத்தாது. ஏன்னா ஒரு பணத்தை சேமிச்சுட்டே இருந்தோம்னா சேவிங்ஸ்ல இருக்கிற பணம் பெருகாது, அப்படியே தான் இருக்கும். பணத்தை பெருக்குவதற்கு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது முதலீடு அவசியம். முதலீட்டின் மூலமே தான் பணவீக்கத்தை நம்மால சமாளிக்க முடியும். நாங்க இன்வெஸ்ட் பண்றோமே, இன்சூரன்ஸ்லாம் எடுத்திருக்கோம், அதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் தானே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அஞ்சாவது பாயிண்ட், இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது பணத்தை பெருக்குவதற்கு, காப்பீடு அதாவது இன்சூரன்ஸுன்றது சேமித்த பணத்தை காப்பதற்கு. ரெண்டோட குறிக்கோளும் வேற வேற. அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது தனி, இன்சூரன்ஸுன்றது தனி. இது இரண்டும் வேறு வேறு அப்படின்றத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, முதலீடு செய்ய போகிறோம். எந்த மாதிரியான முதலீட்டை தேர்ந்தெடுக்கிறது? இதை பத்தி ஆறாவது பாயிண்ட்ல பேசலாம்.
எந்த ஒரு முதலீட்டுக்கும் மூணு காம்பனன்ட்ஸ், அதாவது கூறுகள் உண்டு. முதலாவது வளரும் விகிதம், அதாவது இன்க்ரீசிங் ரேட்ஸ். இரண்டாவது ரிஸ்க் ஆஃப் லூசிங் கேஷ், அதாவது பணத்தை இழக்கும் அபாயம். மூன்றாவது நீர்ப்புத்தன்மை, லிக்விடிட்டி. எந்த ஒரு முதலீட்டாலும் இந்த மூன்றையும் வழங்க இயலாது. ஆதலால் நம்ம குறிக்கோளுக்கு ஏற்ற முதலீட்டை நாம தான் தேர்ந்தெடுக்கணும். நம்ம குறிக்கோளுக்கு இந்த முதலீடு சரிப்படுமா அப்படின்னு நம்ம சிந்திச்சு அதற்கு பிறகு ஒரு முதலீட்டை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்து ஏழாவது பாயிண்ட், மருத்துவ காப்பீடு. இங்கு தேவைப்படும் போது தான் மருத்துவ காப்பீடு எடுத்துக்கிறாங்க. ஆனா வெளிநாட்டுல மருத்துவ காப்பீடுன்றது கட்டாயமாக்கப்பட்ட ஒன்று. கண்டிப்பாக மருத்துவ காப்பீடு எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் மூலம் திடீர் மருத்துவ செலவுகளை எளிதில் சமாளிக்க முடியும். முக்கியமாக கடனில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க உதவும். எட்டாவதாக வருவது கால வரையற்ற காப்பீடு திட்டம். இது மிக மிக முக்கியமான ஒன்று. கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு குடும்பத்தில் சம்பாதிக்கும் நபர் இறந்து போனால் அந்த குடும்பம் எப்பேற்பட்ட பண கஷ்டத்தை சந்திக்க நேரிடும். ஆனால் இந்த காப்பீடு திட்டம் மூலம் குடும்பத்தில் சம்பாதிக்கும் நபர் இறந்தால் அந்த குடும்பம் எதிர்காலத்தினை எளிதாக சமாளிக்க முடியும். நைன்த் பாயிண்ட்டு, எப்போவுமே எமர்ஜென்சி ஃபண்டு வச்சுக்குங்க. அவசர கால நிதி. அதன் மூலம் அவசர காலத்தில் கடன் வாங்காம இன்வெஸ்ட்மெண்ட்ல கை வைக்காம சமாளிக்கலாம். குறைந்தபட்சம் மூணு டு ஆறு மாசங்களுக்கான செலவு இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கான செலவு வரைக்கும் எமர்ஜென்சி ஃபண்டாக கொஞ்சம் கேஷை வச்சிருக்கிறது எப்போவுமே நல்லது. அடுத்து பத்தாவது பாயிண்ட்டு முக்கியமானது, கடன் அட்டையை தவிர்த்துடுங்க. இதன் மூலம் ஏராளமான பிரச்சனைகள் தான் வருது. அதனால கடன் அட்டையை தவிர்த்துடுங்க. டெபிட் கார்டு கூட பயன்படுத்தலாம். பதினோராவது பாயிண்ட், கடன். கடனை முக்கியமாக தவிர்க்க வேண்டும். அது எந்த ரூபத்தில் வந்தாலும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். எந்த ஒரு பொருளையுமே பிளான் பண்ணி பணத்தை சேமிச்சு வாங்க பழகணும். இப்படி பழகிட்டோம்னா கடன் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. அடுத்து பன்னிரெண்டாவது பாயிண்ட், கூட்டு வட்டி முதலீடுகளில் நடுவில் எடுக்காதீங்க. இந்த ரெக்கரிங் டெபாசிட்ஸ்ன்றது தங்க முட்டையிடுற வாத்துக்கு சமானம். இதை நடுவுலேயே எடுத்தோம்னா அந்த வாத்தை வெட்டுவதற்கு சமானமாயிடும். அதனால கூடுமான வரை கூட்டு வட்டி முதலீடுகளில் நடுவில் எடுக்காதீங்க. பதிமூன்றாவது பாயிண்ட், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். எப்படி செய்வது? பரவலாக முதலீடு செய்யுங்க. ஒரு தொகையை ஒரே இடத்துல முதலீடு செய்யாம பிரித்து நிறைய இடத்துல பரவலாக முதலீடு செய்யணும். உங்களோட எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில போட்டுடாதீங்க. பதினான்காவது பாயிண்ட்டு, தேவைகளுக்கேற்ப அல்லது குறிக்கோளுக்கேற்ப முதலீடு செய்யணும். நம்முடைய தேவைகள் குறுகிய காலத்திற்கு இருக்கும்பொழுது நீண்ட கால முதலீட்டில் அதை முதலீடு செய்வது தவறானது. குறுகிய கால குறிக்கோள்களுக்கு வைப்பு நிதிகள் சிறப்பானவை. நீண்ட கால தேவைகளுக்கு பங்கு சந்தை சார்ந்த முதலீடுகள் மிக மிக சிறப்பானவை. பதினைந்தாவது பாயிண்ட், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் எப்பவுமே ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அதிகம் இருக்கிற இடம். இந்த பங்கு சந்தையில பங்குகளை தேர்ந்தெடுக்கிறது மிக மிக கடினம். அது நமக்கு கைவந்த கலையா இருந்தா மட்டுமே தான் அதில் இறங்கணும். இல்லைன்னா அதற்கு மாறா பங்கு சந்தை குறியீடு சார்ந்த, அதாவது சென்செக்ஸ் ரிலேட்டடா பங்கு சந்தை சார்ந்த பரஸ்பர நிதிகளில் பரவலா முதலீடு செய்வது மிக மிக சிறப்பானது. பதினாறாவது பாயிண்ட், மனிதனுக்கு இருக்கிற பெரிய செலவுகளில் முக்கியமானது ரெண்டு, வீடு மற்றும் வாகனம். இது மட்டும் நம்ம தேவைக்கு ஏற்ப தான் தேர்ந்தெடுக்கணும். இது ரெண்டுத்துல மட்டும் மற்றவர்களை பார்த்து நாம ஒப்பீடு செய்து தேர்ந்தெடுக்கவே கூடாது. நம்மிடம் உள்ள நிதி நிலைமை, நம்முடைய தேவை, இவை இரண்டையும் ஆலோசித்து மட்டுமே தான் வீடு மற்றும் வாகனத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். இல்லை என்றால் பெரிய கடனில் மாட்டிக்கொள்ளும் அபாயம் நேரிடும். பதினேழாவது பாயிண்ட், வாடகைக்கு இருக்கிறதா இல்லை சொந்த வீடு வாங்குறதா அப்படின்றத அந்த ஊர்ல இருக்க போற காலம், அப்புறம் எதிர்கால திட்டம், வீட்டுக்கு ஆகிற மாதாந்திர செலவு அல்லது வாடகை செலவு, இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம், இப்படி நிறைய பல காரணிகளை கொண்டுதான் முடிவெடுக்கணும். பதினெட்டாவது பாயிண்ட், வரவு செலவு கணக்கு வைத்திருங்கள். நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாம் கூட வீட்டில் வரவு செலவு எழுதுறதுக்குன்னு ஒரு நோட் புக்கே வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி வச்சிருக்கிறதுனால செலவுகளை திட்டமிட்டு குறைக்கலாம். அடுத்து பத்தொன்பதாவது பாயிண்ட், பட்ஜெட். கண்டிப்பா நாட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி நிதி திட்டமிடல் முக்கியமான ஒன்று. பட்ஜெட் அவசியம். எந்த ஒரு செலவும் பட்ஜெட் படி தான் அமையணும். ஒரு மாசம் உணவகத்துல உண்பதற்காக ஆயிரம் ரூபாய் ஒதுக்கி வைத்திருந்தோம்னா அந்த நிதி திட்டமிடலை தாண்டி நாம செலவழிக்கவே கூடாது. அதற்கடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட், இருபதாவது பாயிண்ட் என்னன்னா, எந்த ஒரு செலவையும் கணவன் மனைவியோடையும் மனைவி கணவனோடையும் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கணும். கணவன் மனைவி இடையே ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி ஒன், கடன் இல்லாத மனிதனே நிம்மதியான மனிதன். கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். கடன் வாங்கியே தீரணும் அப்படின்னா நல்ல கடன்களான வீட்டுக்கடன், அதற்கு அரசின் வரி சலுகை உண்டு. அதே போல தொழிற்கடன், கல்விக்கடன் இரண்டுமே வருமானத்தை எதிர்காலத்தில் பன்மடங்கு பெருக்கும். இவற்றை வாங்கலாம். ஆனா அவற்றை கூட எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அடைக்க பார்க்க வேண்டும். இருபத்தி இரண்டாவது பாயிண்ட், முதல்ல நமக்கு புரிந்த முதலீடுகளில் மட்டும்தான் இறங்கணும். இல்லைன்னா பணத்தை இழக்கும் அபாயம் நேரலாம். இருபத்தி மூன்றாவது பாயிண்ட் முக்கியமானது, சூதாடுவது. இதை கண்டிப்பா தவிர்க்கணும். சூதும் வாதும் வேதனை செய்யும். பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர், புகைப்பிடிப்பது, மது அருந்துவது போன்ற கெட்ட பழக்கங்களை தவிருங்கள். அவை பணத்தை விரயம் செய்வது மட்டுமன்றி உடலையும் கெடுக்கின்றன. கடைசியாக இருபத்தி ஐந்தாவது பாயிண்ட், தேவைக்கும் வேண்டுதலுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நீட் அண்ட் டிசையர். உணவு, உடை, இருப்பிடம், தொலைத்தொடர்பு, போக்குவரத்து இவையெல்லாம் தேவைகள்.
ஆனால் மாலத்தீவிற்கு சுற்றுலா செல்ல விரும்புவது வேண்டுதல். நாம் தேவையை சார்ந்து வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். மேலே சொன்ன இருபத்தைந்து தனி மனித நிதி குறிப்புகள் உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற எங்களின் வாழ்த்துக்கள்.